ஹாய் பட்டூஸ், soap மேக்கிங் வீடியோ தான். என்ன சோப்புன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆரஞ்சு சோப். ஃப்ரெஷ்ஷான ஆரஞ்சு பழங்கள்லேருந்து தோலை எடுத்து அதை வந்து ட்ரை பண்ணி அதை வந்து பவுடர் பண்ணி அந்த பவுடர்லேருந்து தான் இன்றைக்கி வந்து ஆரஞ்சு சோப் செய்ய போகிறோம். அது ஃபுல் ப்ராசஸ்மே அதுவும் நம்மளே தான் செய்கிறோம். அந்த ஆரஞ்சு பவுடர் நம்ம வெளியில வாங்குறதில்ல, நம்மளே சொந்தமாக மேக் பண்ணி தான் செய்கிறோம். நம்மள்ட்ட வந்து ஆரஞ்சு ஃபேஸ் பேக்கும் கூட இருக்குது. நீங்கள் வந்து அது வேணாலும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து ஆரஞ்சு சோப் மேக் பண்ண போகிறோம். கோல்டு ப்ராசஸ் மெத்தடில் தான் 4 விதமான ஆயிலை யூஸ் பண்ணி நம்ம வந்து செய்ய போகிறோம். விட்டமின் சி நிறைஞ்சது. இது வந்து உங்களோட ஸ்கின்னுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே பெனிஃபிட் தரக்கூடியது. உங்களை வந்து எப்பயுமே யங்காக இளமையாக வச்சுக்கூடிய சோப் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆரஞ்சு சோப்பு தான். நீங்கள் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மளோட நம்பர், கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
காஸ்டிக் சோடா 474 கிராம் எடுத்துருக்கிறேன். அதுக்கு வந்து டிஎம் வாட்டர் வந்து 1 லிட்டர் எடுத்து ரெண்டையும் ஊற்றி நான் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன். இது பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2 ஹவர்ஸுக்கு முன்னாடியே இந்த ப்ராசஸை வந்து நான் செஞ்சு வச்சுட்டேன். சோப் மேக் பண்ணுறதுக்கு 2 ஹவர்ஸ்க்கு முன்னாடியே. ஏன்னா இது வந்து ட்ரை சொல்யூஷன் வந்து நம்மளுக்கு கூல் டவுன் ஆகி வரணும். காஸ்டிக் சோடாவோட தண்ணி மிக்ஸ் பண்ணும்போது ரொம்ப ஹாட்டாக இருக்கும். அது கூல் டவுன் ஆகி வரக்காக முன்னாடியே மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன்.
தேவையான ஆயிலையெல்லாம் நான் வந்து மெஷர் பண்ணி வச்சுட்டேன். ஆயில் பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக வந்து 3 லிட்டர்ஸு. இதில் 1.5 லிட்டர், இதில் 1.5 லிட்டர் இருக்குது. இது வந்து கோகோனட் ஆயிலும் அல்மண்ட் ஆயிலும், இதில் வந்து பாம் ஆயிலும் கேஸ்டர் ஆயிலும். கேஜி சோப் செய்கிறோம். அதுக்கு வந்து 3 லிட்டர் ஆயில் வேணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லை சொல்யூஷனு காஸ்டிக் சோடாவையும் டிஎம் வாட்டரையும் மிக்ஸ் பண்ணி கூல் டவுன் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து நம்மளோட ஆரஞ்சு பவுடர், ஃப்ரெஷ்ஷான ஆரஞ்சு பழத்துலேருந்து தோல் எடுத்து அதிலிருந்து நம்ம ஆரஞ்சு பவுடர் மேக் பண்ணியிருக்கிறோம். இப்போ தான் நான் அரைச்சி சலிச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன் அந்த பவுடர். இதுவும் நம்மள்ட்ட ஃப்ரெஷ்ஷான பவுடர் தான் நம்ம இப்போ ஆட் பண்ணுறோம். நம்ம செஞ்சு 2 நாள் 3 நாள் 10 நாள் 1 மாதம் ஆகலை, இப்போயே செஞ்ச பவுடரை நம்ம வந்து சோப்பில் கலந்து ஃப்ரெஷ்ஷான சோப்பை தான் நம்ம இப்போ மேக் பண்ண போகிறோம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஆரஞ்சு எசென்சியல் ஆயில். இது வந்து நான் லாஸ்ட் டைம் வீடியோ போட்டிருந்தப்போ கேட்டாங்க, நீங்கள் வந்து ஏதோ கலர் ஆட் பண்ணுறீங்க, அது கெமிக்கல் தானே அப்படின்னு. இது வந்து கெமிக்கலே கிடையாது. இது வந்து நம்மளோட ஸ்கின்னுக்கு வந்து அவ்வளோ பெனிஃபிட்ஸ் கொடுக்கக்கூடியது. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு பழத்திலிருந்து எடுக்கக்கூடிய ஆயில் தான். நம்ம எப்படி கடலெண்ணெய் வந்து கடலையிலிருந்து கிடைக்குதோ, கோகோனட் ஆயில் வந்து தேங்காயிலிருந்து எடுக்கிறோமோ, அதே மாதிரி இது வந்து ஆரஞ்சோட தோல்லிருந்து எடுக்கக்கூடிய ஆயில் தான் இது. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இது பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் தான். இது வந்து கெமிக்கல் கிடையவே கிடையாது. நம்மளோட சோப்பில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து 99% நம்ம வந்து பியூரான ஆர்கானிக்கான சோப்பு தான் நம்ம மேட் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அந்த காஸ்டிக் சோடாவை தவிர்த்து இந்த காஸ்டிக் சோடாவுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நான் 45 டேஸ் வச்சிருக்கும் போது அது எவாப்ரேட் ஆகி போய் நம்மளுக்கு பியூரான 100% ஆர்கானிக்கான நேச்சுரலான சோப்பை தான் நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அதனால் நீங்கள் வந்து பயப்பட தேவையில்லை. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களோட கண் முன்னாடியே தான் நாங்கள் மேக் பண்ணி கொடுக்குறோம். எல்லாத்தையுமே செஞ்சு காமிச்சு தான் உங்களுக்கு வந்து சோப்பை வந்து டெலிவரி பண்ணுறோம். அதனால் வந்து நீங்கள் பயப்படாமல் ஆர்டர் பண்ணிக்கலாம் நம்மளோட சோப்ஸை. எல்லாத்தையுமே வந்து நான் மேக் பண்ணுறதுக்கு முன்னாடி, சோப் மேக் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஆயில் எல்லாருமே மெஷர் பண்ணும்போது இதை எல்லாத்தையும் வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி ஐபிஏ போட்டு தான் நான் வந்து யூஸ் பண்ணுறேன். ஆயிலை வந்து நம்ம பக்கெட்டில் ஊற்றியாச்சு. அடுத்ததாக வந்து நம்ம இந்த ஆரஞ்சு பவுடர் வந்து நம்ம இதுக்குள்ளே வந்து போட்டுக்கலாம். ஃப்ரெஷ்ஷான ஆரஞ்சு பவுடர் வந்து நம்ம இதுக்குள்ளே போட்டு பேட்சில் வச்சு நல்லா வந்து மிக்ஸ் கொடுத்துக்கலாம். Caustic soda DM water mix பண்ணி வச்சுருக்கிறோம். காஸ்டிக் சோடா வந்து 470 கிராமு, டிஎம் வாட்டர் வந்து 1 லிட்ரு. இந்த ரெண்டையும் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறோம். அதை வந்து இதில் வந்து ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றிடலாம். இதை வந்து பிளெண்டரை வச்சு நல்லா பிளெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து அதுக்கு முன்னாடி வந்து மோல்டை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். மோல்டை வந்து இந்த மாதிரி ஏற்கனவே வாஷ் பண்ணி வச்சுட்டு ஐபிஏ போட்டு வச்சுக்கலாம். ஐபிஏ போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து எந்த ஜேர்ம்ஸும் இதில் வந்து இருக்காது. அதுக்காக ஐபிஏ ஸ்ப்ரே பண்ணுறது. இப்போ இந்த ஆரஞ்சு எசென்சியல் ஆயிலை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். நம்ம எந்த கலருமே நம்ம வந்து ஆட் பண்ணுறதில்ல. இது வந்து கலருக்காக சேர்த்துறதில்ல, பெனிஃபிட்ஸ்க்காக, ஸ்கின்னோட பெனிஃபிட்ஸ்க்காக தான் நம்ம இந்த ஆயில் ஆட் பண்ணுறோம். வாசனையாகவும் இருக்கும், ரெண்டாவது ஸ்கின்னுக்கும் நல்லா பெனிஃபிட் கொடுக்கும். இப்போ நம்மளோட சோப்பை வந்து இந்த மோல்டில் வந்து ஊற்றிடலாம்.
நம்மளுக்கு பாருங்கள், 3 kg soap ready ஆயிடுச்சு. நம்ம மோல்டில் ஊற்றி ஒரு ஓரமாக வச்சாச்சு. இது ஒரு 24 ஹவர்ஸ் கழித்து நம்ம வந்து அன்மோல்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து இந்த கலரில் இருக்குது. அன்மோல்ட் பண்ணும்போது என்ன கலரில் இருக்குதுன்னு பார்க்கலாம். க்யூரிங்கில் வைக்கும்போது கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகும். மொத்தத்தில் நம்மளுக்கு வந்து ஆரஞ்சு சோப் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
நம்மளோட சோப் வந்து போட்டு வச்சு 24 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இந்த சோப்பை வந்து நம்ம வந்து அன்மோல்ட் பண்ணி எடுத்து கட் பண்ணிக்கலாம். கட்டிங் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். வாவ், சூப்பரான வாசனையான ஆரஞ்சு, விட்டமின் சி நிறைஞ்ச ஆரஞ்சு சோப் இப்போ சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. பாக்குறதுக்கே அவ்வளோ ஒரு அழகா இருக்கு, கேக் மாதிரி இருக்கு. எடுத்து சாப்பிடலாம் போல தோணுது. அந்த அளவுக்கு சோப்பு வந்து சூப்பரா வந்திருக்கு. 125 கிராம் இருக்கு நம்மளோட சோப்பு. பாருங்க, 120க்கு மேல இருக்கு நம்மளோட சோப்பு. வாவ், சூப்பரான ஆரஞ்சு சோப்பு ரெடி. இத நம்மளோட கட்டிங் பிளேயர் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆரஞ்சு சோப்பு 3 kg ரெடியா இருக்கு. இது வந்து கியூரிங்ல வைக்க போறோம். கியூரிங்ல வச்சதுக்கு அப்புறம் இதை வந்து சேல்ஸுக்கு வந்து வாங்கிக்கலாம். நீங்க உங்களுக்கு வேணுங்கிறவங்க வந்து வாங்கிக்கலாம். இப்பயே வந்து உங்களுக்கு வேணும்னா ப்ரீ புக்கிங் போட்டு வச்சுக்கோங்க. 100% நேச்சுரலான, எவ்வளோ ஆயில்ஸ் நம்ம சேர்த்திருக்கிறோம்னு பாத்தீங்க. ப்ரீமியமான ஆயில்ஸ், ஹை குவாலிட்டியான ஆயில்ஸ் நம்ம சேர்த்தி இதுல பண்ணிருக்கிறோம். அப்புறம் அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து ஆரஞ்சு பவுடர் யூஸ் பண்ணியிருக்கிறோம். வேற எந்த இதுல கெமிக்கலோ கலர்ஸோ நம்ம எதுவுமே ஆட் பண்ண கிடையாது. 100% நேச்சுரலான விட்டமின் சி நிறைஞ்ச ஆரஞ்சு சோப்பு ரெடியா இருக்கு. இந்த சோப் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க வந்து மறக்காம நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். இது பாத்தீங்க அப்படின்னா அவ்வளோ நேச்சுரலா இருக்கும். ஆனா நம்ம ஆயில் யூஸ் பண்ணி செய்யறதுனால கொஞ்சம் சீக்கிரமா கரையதான் செய்யும். நீங்க வந்து சோப்பை கொஞ்சம் கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப கரையிற அளவுக்கு வைக்க வேண்டாங்க. யூஸ் பண்ணோடனே சோப் பாக்ஸ்ல வந்து வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து நேச்சுரலா செய்யறதுனால, ஆயில் யூஸ் பண்ணி செய்யறதுனால கொஞ்சம் சீக்கிரமா கரையதான் செய்யும். உங்களோட ஸ்கின்னை வந்து சுருக்கங்கள் இல்லாம இளமையா வச்சுக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் நம்மளோட ஆரஞ்சு சோப். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். திருப்பி நம்ம அடுத்த ஒரு சூப்பரான வீடியோல பார்க்கலாம். Tata, bye bye.